ஜெயா டிவியில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் இப்போது சமீபத்தில் அம்பானி அவர்கள் வீட்டு திருமணத்துக்கு போயிருந்தாங்க இல்லையா? ஸோ அம்பானியோட மகன் ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா அவங்களோட கல்யாணத்துக்கு தலைவர் போயிருந்தாங்க. அங்கே கெத்தாக போஸ்ட் கொடுத்து ஒரு ஸ்டில் ஒன்று சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆச்சு இல்லையா? அந்த ஸ்டில்லை பகிர்ந்து ஜெயா டிவியில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் நிரந்தரம், அம்பானி இல்ல திருமண விழாவில் Superstar Rajinikanth அப்படின்னு அவங்க ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. பெரும்பாலும் செய்தி சேனல்களில் வந்து தலைவர் அப்படின்னு குறிப்பிட மாட்டாங்க. ஆனால் ஜெயா டிவியை பொறுத்தவரையும் இப்போது சமீப காலமாக தலைவரை வந்து தலைவர் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அதே டைமில் தலைவரை பற்றிய பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு தெரில. பட் இருந்தாலும் தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இது தலைவரோட ரசிகர்களை கவர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு தெரில. அதே போல் அவங்களுக்கு தலைவரை பற்றிய செய்தி போடும்போது தான் நிறைய வியூஸ் ஆகுது, நிறைய பேருக்கு அது ரீச் ஆகுது. இது அவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா செய்தி சேனல்களுக்குமே தலைவரை பற்றிய செய்தி போடும்போது தான் நல்ல ரீச் கிடைக்கும். அதை பாதி பேர் வந்து நெகட்டிவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க, பாதி பேர் வந்து பாசிட்டிவாக யூஸ் பண்ணுறாங்க. நம்ம ஊர் மீடியாக்களுக்கு பழிக்கவும் தலைவர் Rajini தான் தேவைப்படுறாரு, பிழைக்கவும் தலைவர் Rajini தான் தேவைப்படுறாரு.